தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் முப்பத்து மூன்று, இறை திருவசனம் பதினொன்று. நாட்டை நான் அடிமைத்தனத்தினின்று விடுவித்து முன்னைய நன்னிலைக்கு உயர்த்துவேன் என்கிறார் ஆண்டவர். இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. உம் கரங்களை பற்றி கொள்ள வேண்டும், உம்மோடு நான் நடக்க வேண்டும். உம் கரங்களை பற்றி கொள்ள வேண்டும், உம்மோடு நான் நடக்க வேண்டும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. உம்மை போல நானும் மாறணும், உம்மை மட்டுமே நான் பார்க்கணும். உம்மை போல நானும் மாறணும், உம்மை மட்டுமே நான் பார்க்கணும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க.
நல்லவராய் வல்லவராய் எங்கும் என்றும் இருந்து எம்மை நாளும் காத்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாள் முழுவதும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம் தகப்பனே. சிறப்பாக உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த கடன் திருநாளாகிய இந்த நாளிலே உம்மை போற்றவும் புகழவும் உமது பரிவிரக்கத்தை எண்ணி உமோடு செலவிடுகிற செலவிட்ட நேரத்தையும் எண்ணி நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, முன்னைய நன்னிலைக்கு கொணர்வேன் என்ற வார்த்தையை இந்த நேரத்தில் கொடுத்திருக்கிறீரே தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். தூயாதி தூயவரே, உன்னதரே, மருத்துவரே, இரட்சகரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை காண்பவரே, எங்களோடு வருபவரே, எங்களோடு வாழ்பவரே, எங்களுக்குள் இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை விட பெரியவரே, எங்களை காத்து ரட்சித்து வழி நடத்துபவரே, நேத்தியரானவரே, நிரந்தரமானவரே, உமக்கு நன்றிப்பா இசைத்து எங்கள் அனைவரையும் இந்த அகிலம் முழுவதையும் உம் தெய்வீக திருவடியில் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். அஞ்சாதே, கலங்காதே, உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நடப்பேன், உனக்கு நான் வலிமை தருவேன் என்று கூறிய வாக்குமாறாத வல்லமையுள்ள ஆண்டவரே, உமது வலிமைய கரத்தாலும் ஓங்கிய புயத்தாலும் இன்றைய நாளை ஆசீர்வதித்திருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, கருணை காட்ட நல்ல உள்ளத்தை நீர் எமக்கும் கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. இதோ உம் எம் ஒவ்வொருவரையும் உம் கரங்களில் வைத்து பொறித்து தோளில் வைத்து சுமந்து எம்மை நீர் வந்தீரே, கரத்தை பிடித்து வழி நடத்தினீரே, உமது பரிவிரக்கத்தை எங்கள் மீது பொழிந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இன்னும் சிறப்பாக இன்றைய நாளிலே தகப்பனே, நாங்கள் உமது பாதத்திலே அமர்ந்து உமது இறை வார்த்தையை வாசிக்க திவ்ய பலி பூசையிலே கலந்து கொண்டு திரு குடும்பமாக, இறை குடும்பமாக, ஒரே குடும்பமாக எங்களது உறவுகளை புதுப்பித்து கொள்ள நீர் கொடுத்த வாய்ப்பிற்காகவும் அருளுக்காகவும் ஆசீருக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, எங்கள் சொத்து நீர் தகப்பன, எங்கள் சுகம் நீர் தகப்பன, அப்பா தந்தையே, எங்களுக்கு எல்லாமுமாய் நீர் இருக்கிறீர் தகப்பன, எல்லாமுமாய் இருக்கிற நீர் நாங்கள் உடைந்து போன நேரத்துல எங்களை உருவாக்கி கிருபையால் எம்மை நிரப்பி கொண்டு வருகிறீர். சோர்ந்து போன நேரத்துல எம்மை சூழ்ந்திருந்து காத்து கொண்டிருக்கிறீர். யாருமே இல்லையே, எனக்கு உதவி எங்கிருந்து வரும் என்று நாங்கள் எண்ணிய நேரத்தில் எல்லாம் உன உனக்கு உதவி வரும் கண்மலை நோக்கி நான் ஜெபிக்கிறேன் என்ற உணர்வோடு ஜெபிக்க, கண்மலையாகிய உம்மிடமிருந்து எமக்கு உதவி வருகிறது என்பதனை பெற்றுக்கொள்ள நீர் கொடுத்த ஆசிற்காக, அருளிற்காக, வாய்ப்பிற்காக, அனுபவத்திற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். தஞ்சமாய் கோட்டையாய் இருந்து எங்களை நீர் காத்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்தி இந்த இரவை உம்மிடத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. உமது இரக்க மிகுந்த பார்வையால் எம்மை பார்த்த அந்த நேரத்திலிருந்து இந்த நொடி பொழுதும் இந்த இரவு நேரமும் நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு எல்லா சகல காரியங்களையும் நிறைவேற்றுவீர் என்ற நம்பிக்கையில் எங்களை முழுவதும் உம் திருக்கரத்தில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தி இந்த இரவை காத்து புதிய விடியலை எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.